நீங்கள் காலையில் எழுந்த உடனே வாய் கொப்பளித்து விட்டு நல்லா சூடாக ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிங்கன்னா என்னாகும்? அது உள்ளே போய் உள்ளே இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் சார்ந்த கழிவுகள் எது இருக்கோ அதெல்லாம் வாஷ் பண்ணி ஒன்றரை மணி நேரத்தில் உங்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய முதல் நாள் சாப்பிட்ட உணவுடைய எச்சில் முதல் கொண்டு அனைத்துமே உடம்புலேருந்து வெளியில் போய் கட்டே சுத்தமாயிடுறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ காலையில் எழுந்த உடனே நாம் சாப்பிட வேண்டியது நிச்சயமாக வெந்நீர். Coffee நல்லதா Tea நல்லதாங்கிற கேள்விக்கான பதில் ரெண்டுமே உடம்புக்கு கெடுதி தான். பொதுவாக நம்முடைய பாரம்பரியத்தில் சுக்கு, மல்லி, ஜீரகம், மிளகு, தனியா இந்த அஞ்சு பொருளை போட்டு நம்ம செய்யக்கூடியது. சுக்கு மல்லின்னு சொல்லுவோம். இங்கே தனியான்னு நான் சொல்கிறது விதை, இந்த மல்லின்னு வரும்போது தழை. ஸோ இந்த அஞ்சை போட்டு தான் அந்த காலத்துலலாம் Tea கொடுப்பாங்க. நீங்கள் மதுரை பக்கம்லாம் போகிறீங்கன்னா காலையில் உங்கள் வீட்டில் கொடுக்கறது ஆவாரம் பூ Tea தான். நான் சொல்கிறது மதுரை தாண்டி விருதுநகர், காரியாப்பட்டிலாம் போகும்போது அங்கெல்லாம் அந்த ஆவாரம் பூ Tea வந்து கடைகள்லேயே அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கும். யாருமே அங்கே Tea போடுறது வந்து Tea தூள் போட மாட்டாங்க. அப்படியே ஒரு கை ஃபுல்லாக ஆவாரம் பூ பூக்களை எடுத்து சுத்தப்படுத்தி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அதில் கொஞ்சம் கருப்பட்டி போட்டு கொடுப்பாங்க. அதை சாப்பிடும்போது நம்மளோட உடம்பு அவ்வளோ ரெஃப்ரெஷிங் ஆகிறத நம்ம உணர முடியும். ஆவாரம் பூவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், கருப்பட்டி வெல்லத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கிறத நம்ம பார்க்க முடியும். எல்லாமே பழக்கத்தின் பால் வர்றது தான். டீயும் காஃபியும் குடிக்காத எத்தனையோ கோடி பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டீயும் காஃபியும் அஃபோர்ட் பண்ண முடியாமல் இருக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் யாராக இருந்தாலுமே என்னுடைய அட்வைஸ் வந்து காலையில் எழுந்த உடனே Tea காஃபிக்கு பதிலாக வெந்நீர் குடிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு எதாக இருந்தாலுமே காலை வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிக்கிறது நம்ம ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த ஒரு மருந்துன்னே சொல்லலாம்.
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.